வணக்கம். இன்று முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் அழகுமுத்துக்கோனின் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கைத்தறித்துறை அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்கள் தலைமை வகித்தார். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கா சுந்தர் அவர்களும் தலைமையிலும் இவ்விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பால்குடம், மயிலாட்டம், அனைத்து கலை நிகழ்ச்சிகளுடன் ஏழை எளிய மாணவர்களுக்கு பள்ளி கல்வி பள்ளிக்கு ஊக்கத்தொகையும் அறுசுவை உணவு வழங்கி இவ்விழா சிறப்பாக அமைந்தது. அனைத்து மக்களுக்கும் வீரர் அழகுமுத்துக்கோன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகை தந்த அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம். இந்த அழகுமுத்துக்கோன் குரு பூஜையில் அனைத்து கட்சி பிரமுகர்களும் வருகை தந்து சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் இந்த வீரர் அழகுமுத்துக்கோன் பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.